கடைமடை மாவட்டமான மயிலாடுதுறை மாவட்டத்தை வந்தடைந்தது காவிரி நீர். சிறப்பு பூஜைகள் செய்து மலர் தூவி காவிரி அன்னையை வரவேற்று நொடிக்கு ஆயிரத்து நூறு கன அடி தண்ணீரை நீர்வள ஆதாரத்துறையினர் திறந்துவிட்டனர். மேட்டூர் அணை நிரம்பியதால் உபரி நீர் காவிரியில் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி திறக்கப்பட்டது. கொள்ளிடம் ஆற்றில் திறந்துவிடப்பட்ட ஒரு லட்சத்து அறுபத்தி நான்காயிரம் கன அடி காவிரி நீர் நேற்று மயிலாடுதுறை மாவட்டம் வந்தடைந்து கடலில் கலந்து வருகிறது. இந்த நிலையில் கல்லணையில் இருந்து திறக்கப்பட்ட காவிரி நீர் மயிலாடுதுறை மாவட்டம் வந்து சேராததால் இன்று நீர்நிலைகளில் ஆடிப்பெருக்கு விழா கொண்டாட முடியாமல் பொதுமக்கள் வேதனை அடைந்தனர். இந்த நிலையில் இரவு எட்டு பத்து மணியளவில் காவிரி நீர் மயிலாடுதுறை மாவட்ட எல்லையை வந்தடைந்தது. மாவட்ட எல்லையான குத்தாலம் தாலுகா திருவாலங்காடு காவிரி விக்கிரமன் ஆறுகளின் தலைப்பு பகுதிகளில் உள்ள முதல் கதவணை உள்ள நீர்த்தேக்கத்திற்கு வந்து சேர்ந்தது. நீர்வள ஆதாரத்துறையினர் உதவி செயற்பொறியாளர் ஜெயராமன் தலைமையில் காவிரி அன்னையை வரவேற்று பொதுமக்கள் முன்னிலையில் சிறப்பு பூஜைகள் செய்து வினாடிக்கு ஆயிரத்து நூறு கன அடி தண்ணீரை திறந்துவிட்டனர். மேட்டூர் அணையின் விதிகளின்படி காவிரி கடலுடன் கலக்கும் பூம்புகாருக்கு முன்னதாக மேட்டூர் அணையின் விதிகளின்படி காவிரி கடலுடன் கலக்கும் பூம்புகாருக்கு முன்னதாக மேலையூர் கடைமடை கதவணை பகுதிக்கு காவிரி நீர் சென்று சேர்ந்த பின்னர் மற்ற கிளை ஆறுகள் வாய்க்கால்களுக்கு தண்ணீர் பிரித்து அனுப்பப்படும். இதன்படி இன்னும் ஓரிரு தினங்களில் தண்ணீர் பாசனத்திற்காக பகிர்ந்து அளிக்கப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நிகழாண்டு மயிலாடுதுறை மாவட்டத்தில் தொன்னூற்று நான்காயிரம் ஏக்கரில் குறுவை பயிர் சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. காவிரி ஆற்றின் மூலம் மயிலாடுதுறை மாவட்டத்தில் நாற்பத்தி எட்டாயிரம் ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறும் என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.